இப்படியான வெளிநாட்டு மோகங்களை இங்கே கிரியேட் பண்ணி வெளிநாட்டு மக்கள், அதாவது நம்ம ஊர் பொண்ணுங்களை விட வெளிநாட்டு பொண்ணுங்க, அப்படி வெளிநாட்டில் இருக்கிற பொண்ணுங்களோ பையனுங்களோ பார்த்தா இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு குதூகலம். ஸோ இப்படியான எல்லா விஷயத்துலையுமே வெளிநாடை வந்து டிபெண்ட் பண்ணியும் அது மேலே ஒரு மோகமும், வெளிநாட்டு சரக்கு தண்ணி அடிக்கிறத கூட செய்கிறதே தப்பு தான், தண்ணி சாப்பிட்றதே உடலுக்கு எதிரான ஒரு விஷயம். இதில் கள்ளசாராயமாக வெளிநாட்டு சரக்கானா வெளிநாட்டு சரக்கு மேலே ஒரு மோகம். எல்லா விதத்தில் அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் வெளிநாடு மேலை நாடு அப்படின்னும் பொழுது இங்கே நமக்குள்ள ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணுற அளவுக்கு, ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த வழியாக தான் இந்த மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் மருத்துவமும் வந்து நமக்கு என்ன ஆச்சுன்னா, ஆங்கிலேயர்கள் வெள்ளை கோட் போட்டவன் தான் உண்மை பேசுவான், அவனுக்கு கொடுக்குற மருத்துவம் மட்டும்தான் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு ஒரு விஷயத்தை வந்து தவறான ஒரு புரிதலை நம்ம மைண்டுக்கு ஸ்டிக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி ஸ்டிக் பண்ணி போனதுல தான் இன்னைக்கு நம்மளுடைய மரபொழி ஒவ்வொரு நிலத்துடைய இந்திய தேசத்துடைய ஒவ்வொரு நிலப்பரப்புகளில் வந்த தொன்ம மருத்துவங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இது இங்கே மட்டும் இல்லை, உலக அளவில் எல்லா இடத்துலையும் சீனா மாதிரியான சீனாலையும் அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்குது இல்லையா, ஜெர்மனியில் ஹோமியோபதி பிறந்துச்சு இல்லையா, இப்படி எல்லா உலகம் இருக்கிற எல்லா நாடுகள்லையுமே மரபொழி மருத்துவங்கள் இருந்தது. எல்லாத்தையுமே யார் அழிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான். ஆங்கிலேயர்கள் வந்து இவங்களுடைய ஆதிக்கத்தினால முதல்ல போர் வழியாக அடிமைப்படுத்தி ஆங்கில மருத்துவத்தை கொடுத்து சரக்கை ஊற்றி ஊற்றி எப்படி போதை மருந்துக்கு அடிமையாக்கினா மாதிரி ஆங்கில மருத்துவத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடனே, அதாவது அது மாத்திரை போட்ட உடனே உடம்பை சப்ரஸ் பண்ணிடுது இல்லையா, நல்லா செயல்பட்டு இருக்க நரம்புகளை அப்படியே தூங்க வச்சு மருத்து போக வைக்குது. எப்படின்னா சரக்கு அடிச்சா தண்ணி அடிச்சா எப்படி இருக்கும், தண்ணி சாப்பிட்ட உடனே எதுவுமே அடிச்சு போட்டால் கூட தெரியாது, செத்தா கூட வழி தெரியாமல் சாவலாம் தண்ணி அடிச்சா. அதுக்காக தண்ணி உயர்ந்ததா? இந்த இடத்துக்கு தான் நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. இதுவும் ட்ரக்ஸு, அதுவும் ட்ரக்ஸ். போதை மருந்துகள் பயன்படுத்தினா எந்த மாதிரியான உடலில் ஒரு விளைவுகள் ஏற்பட்டு நம்மளை வந்து கான்ஷியஸ்லேருந்து அன்கான்ஷியஸ் கொண்டு போகிறதும், உடலையே மறுத்து போக வைக்கிறதும், செயலிழக்கிற வைக்கிறதுமான ஒரு மனோபாவத்தை, மனோநிலையை, உடல் நிலையை கொடுக்குதோ அதே நிலையை தான் மருந்துகளும் ஆங்கில மருந்துகளும் கொடுக்குது. நம்ம ஒட்டுமொத்த இயக்கத்தையும் ஸ்தம்பிக்க வச்சு நம்ம உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த நரம்பு மண்டலங்களே உறங்க வச்சிருது, மரத்து போக வைக்குது. இப்போ மரத்து போன உடல்நிலையில எதுவுமே வலி தெரியாது. அப்போ வலி தெரியாமல் வைக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா படிப்படியாக படிப்படியாக வலியை மரத்து போக மரத்து போக வைக்க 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 ஒரு கட்டத்தில் அந்த உணர்வுகளே அழிஞ்சு போகுது, செத்து போகுது. உணர்வுகள் தோன்ற அந்த புலன்கள் வந்து படிப்படியாக வந்து அழிஞ்சு போகுது.
அப்போ அடித்தாலும் வலி தெரியாது. இது சொல்லுவாங்க இல்லையா, கட்டை கரம்பி அடிச்சு குழந்தைங்களை வந்து அடிச்சு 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 அடிச்சுட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் அடிக்கிறதுனால அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அடிச்சு அடிச்சுட்டு போ பரவாயில்லன்ற ஒரு இருமாப்பு மனநிலை வரும் இல்லையா, அது வந்து அதே இருமாப்பு உடல்நிலை ஏற்படும். மனநிலையில் எப்படி ஒரு இருமாப்பு வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அதுலேருந்து சிப்போ இதுதானே செய்ய போகிற, செஞ்சா செஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு இருமாப்பு மனநிலை வருதுல்ல, அதே இருமாப்பு மனநிலை தான் ஆங்கில மருத்துவம் தன்னுடைய மருந்து மாத்திரைகள் வழியாக உடலுக்கு கொடுக்குது. மருந்தை கொடுத்து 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 எப்பப்பெல்லாம் வீரியமாக அந்த மருந்தை எதிர்க்கிறதுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி பீறிட்டு வரும்பொழுது திருப்பி மாத்திரை கொடுக்கறது, அதை அப்படியே டவுன் பண்ணுறோம். திருப்பி பீறிட்டு வரும்பொழுது திருப்பி அதோடைய மாத்திரத்தோடைய வீரியம் குறையும் போது திருப்பி எதிர்க்க வரும்பொழுது திருப்பி மருந்துகளை கொடுத்து சப்ரஸ் பண்ணுறது மாதிரியான தொடர் செயல்பாடுகள்னால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்பு சக்தியோட வீரியம் குறைஞ்சி அது மரத்து போகுது. அந்த இருமாப்பு வந்து இனி வந்து இந்த உடலுக்கு வந்து நம்ம ஒன்றும் செய்ய வேணாம், எது செஞ்சாலும் நம்மளை இதுவாக்கிடும், நிர்மூலமாக தான் ஆக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக உடலோட எதிர்ப்பு சக்தி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நிர்மூலமாகி உடல் எந்த ஒரு விஷயத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத போகும். உயிர் சக்தி தன்னோட ஆற்றலை பலத்தை வந்து இழந்து பலகீனமாக மாறும். இதுதான் வந்து ஆங்கில மருத்துவத்துடைய ட்ரக்ஸ் ஆங்கில மருத்துவத்தோட ட்ரக்ஸை கன்சியூம் பண்ணுறதுனால ஏற்படுற பாதிப்புகள். ஸோ இப்படியான ஒரு விஷயத்தோட தான் ஆங்கில மருத்துவம் சீனாக்குள்ளேயும் என்ட்ராச்சு. அக்குபஞ்சரை பயன்படுத்திட்டு இருந்த சீனா, அக்குபஞ்சரை வந்து முழுமையாக பயன்படுத்திட்டு இருந்த சீனாவில் ஓபியம் வார் போன்ற ஓபியம் போர்கள் நடந்த காலங்கள், அந்த காலத்தில் ஒவ்வொருத்தரும் நாடு பிடிக்கிற போர்கள் நடந்தது இல்லையா? இதில் குறிப்பாக அக்குபஞ்சர் அழிஞ்ச ஒரு காலமாக வந்து ஓபியம் வார் தான் இருந்தது. அது வரைக்கும் அக்குபஞ்சர் மருத்துவம் பயன்பாட்டில் இருந்துட்டு இருந்தது. இந்த வார் மூலயமா அக்குபஞ்சரோட ஆங்கில மருத்துவ கலப்புகளை வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ ஆங்கிலம் எதுக்குன்னா போர்க்காலங்கள் இருக்கு இல்லையா, சீனாவில் வந்து சீனாலேயும் வந்து இந்த போர் நடந்துட்டு இருந்துச்சு, நாடு பிடிக்கிற போர். அப்போ அவங்களுக்கு என்னன்னா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது படிப்படியாக தான் குணமாகும். எந்த காயமாக எந்த பாதிப்பாக இருந்தாலும் படிப்படியாக தானே குணமாகும். ஆனால் மாத்திரைகள் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே ரிசல்ட் தெரியும். அப்போவே அப்படியே என்னன்னா அப்படியே சப்ரஸ் பண்ணிடும், வலியே தெரியாமல் போயிடும். ஸோ அவங்களுக்கு அந்த போருக்கு அடுத்த நாள் போகிற அந்த காவலர்கள், அதாவது சோல்ஜர்ஸை தயார் பண்ணுறதுக்கு இந்த மருத்துவம் உதவியாக இருந்தது. மருந்துகள் சாப்பிட்டா அந்த நிமிஷத்துக்கு அவங்க ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க. அப்போ அடுத்த நாள் அவங்களால போய் சண்டை போட முடியுது. ஆனால் பிற்காலத்து இது பெரிய பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இல்லை. ஸோ இப்படியா தான் அந்த போர் முறை காலங்களில், போர்க்காலங்களில் மரபொழி மருத்துவம், அதாவது அக்குபஞ்சரோட இணைஞ்சு வந்தது தான் இந்த ஆங்கில மருத்துவம். படிப்படியாக என்ன ஆச்சுன்னா, ஆங்கில மருத்துவம் அந்தந்த நாடுகளில் இருக்கிற மரபொழி மருத்துவங்களோடு சேர்ந்து பயன்பாட்டுக்கு வந்துச்சு. இந்தியாவில் நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா, சாரி ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரியான வடநாட்டில் இருக்கிற மருத்துவங்களோட அக்குபஞ்சர் வந்து பயன்பாட்டுக்கு வந்தது. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம், இயற்கை வைத்தியம் இந்த மாதிரியான மரபொழி மருத்துவங்களோட அக்குபஞ்சர் இணைஞ்சது. ஸோ இப்படி தான் வந்து அக்குபஞ்சர் மருத்துவ என்ன அக்குபஞ்சர் பிற மருத்துவங்களோட, அதாவது ஆங்கில மருத்துவத்தோட சேர்ந்து, ஆங்கில மருத்துவம், மரபொழி மருத்துவம், பிற மரபொழி மருத்துவங்களோட சேர்ந்த ஒரு இணை மருத்துவமாக, துணை மருத்துவமாக இருந்துச்சு.